இப்போ நீங்க ஒரு புது வண்டி எடுக்க போறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நீங்க ஒரு வண்டி வச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஒரு பெஸ்டான காம்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
ஒன் பிளஸ் பிராண்ட்ல 4x64 6 inch speaker pair ஒன்று வந்துடும். இதுல உங்களுக்கு டியூப் டைப்ல கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க. ஓ
நீங்க எது எடுத்தாலும் சரி, நம்ம கிட்ட 1 இயர் பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். டைமண்ட் சீரீஸ்ல வர மோனோ பிளான் ஃபுல் ஆப்ஷன் ஆண்ட்ராய்டு ஒன்று வந்துரும். HD camera ஒன்று வந்துரும். அதுவாக பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ன் ஒன்று வந்துரும்.
சூப்பரு.
சீட் கவர், சீட் கவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் கிடையாது, நீங்க கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓ ஓகே,
வேல்டெக் பிராண்ட்ல TS7ல 4x64ல உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு வந்துடும். ஸ்பீக்கர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் கிடைக்காது. இந்த காம்பனண்ட் ஸ்பீக்கர் போட்டீங்கன்னா நல்ல பேஸ் எஃபெக்ட் இந்த ஸ்பீக்கர்ல கிடக்கும். ஒரு புதுசா எல்லா பொருளையும் மாத்திரமா இருந்தாலும் இந்த காம்போ போட்டீங்கன்னா உங்களுக்கு A to Z இதுக்கு ஒரு வண்டிக்கு என்ன தேவைப்படுது எல்லாமே இந்த காம்போல வந்துடும்.
காம்போல வந்துடும். 360 கேமராவோட கிட்ட உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன்.
நம்ம அதெல்லாம் கம்மி பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வேண்டி நம்ம கேட்லாக்கே அடிச்சு வச்சிருக்கோம். எல்லாம் கண்டிப்பா நம்ம கஸ்டமருக்கு வேண்டி தான் பண்ணிருக்குது. கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துடலாம்.
குவாலிட்டின்னு பார்க்கும்போது 1 இயர் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா AR seat covers. So இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது என் காருக்கு ஆக்சசரிஸ் மாட்ட போகிறோம், ஒரு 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 இன்ஃபர்டைன்மெண்ட் மாட்ட போகிறோம், ஸ்பீக்கர்ஸ் மாட்ட போகிறோம், இல்லை ஒரு பேக் கேமரா மாட்ட போகிறோம், 360 கேமரா மாட்ட போகிறோம், தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மாட்ட போகிறோம் அது மாட்ட போகிறோம் இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து மாட்டுறதுக்கான ஒரு காம்போ ஆஃபர் அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த கார் வச்சிருந்தாலும் எல்லாத்துக்குமே காம்போ ஆஃபருக்கு நிறைய வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் உனக்கு நல்லா இருக்கும். நீங்க?
சூப்பர், நல்லா இருக்குண்ணா. AR seat covers ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம், மறுபடியும் வந்திருக்கேன் இப்போ.
ஆமா, நான் ரொம்ப நாள் பண்ணியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு காம்போ நல்லா சூப்பர் காம்போவை கொடுத்துருந்தோம்.
கண்டிப்பாக.
கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நான் மிஸ்டர் கேமராவில் போட்டு வந்து கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஓகேண்ணா.
கஸ்டமர் நிறைய பேர் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம 360 அது வேற வேறன்னு சொல்லி மட்டும் நிறைய 360 இருக்குது.
ஓ இப்போ இந்த காம்போவில் 360 ஆட் பண்ணிட்டீங்களா?
அது போக நிறைய காம்போ இருக்குது.
ஓகே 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 ஓகே.
நம்ம வாங்க போய் காம்போ எப்படி ரிவீல் பண்ணி பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி நான் AR seat covers எப்படி வரும்னு சொல்லிடுங்க.
நான் ஏஎஸ்கே பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம். உக்கடத்தில் பார்த்தீங்கன்னா ஓல்டு மார்க்கெட் எம்எம்ஆர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெஃப்ட் வந்து லாரி பட்டுன்னு ஒரு பெரிய லெஃப்ட் வரும்.
ஆமாம்,
அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரான்ச் நம்ம ரைட் சைடில் லொக்கேட் இருக்கு. அதே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு லெஃப்ட் பிரான்ச் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு.
இருந்தாலும் நான் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கூப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா வேறு வேறு கடைக்குள்ள இழுத்துட்டு போயிடுவாங்க.
அப்படி நம்பர் தெரியும்
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் வேணும்னா AR seat cover கீழே நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள், அவங்களே வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு இங்கே வந்துருவாங்க.
கூட்டிகிட்டு வந்துடும்.
ஓகேண்ணே. ஸோ இப்போ இதெல்லாம் வெளியூர் மக்கள் பார்க்குறாங்கன்னா அவங்க இங்கே வந்து மாட்டிக்க முடியல, எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா போதும் நான் மாட்டிக்கிறேன்னா இதை அனுப்பலாமா?
ஓ மாட்டிக்கலாம் ப்ரோ. அதான் இப்போ கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரைட்டாக நம்ம கடைக்கு வந்துக்கலாம்.
ஓகே,
அப்படி என்னால் வர முடியல அப்படின்னு சொன்னா நம்ம கொரியர் இருக்கு, நம்ம பண்ணி விட்டுக்கலாம். கொரியர் ஓ பண்ணிக்கலாம்.
கொரியரும் பண்ணிடலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஓகே, ஒரு combo offer, starting combo offer எவ்வளோ ரூபாயிலேருந்து கொடுக்குறோம் நம்ம?
இப்போ நம்ம ஸ்டார்டிங் அப்போ 9Kலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
9Kலேருந்து. ஓகே
அது நமக்கு மிஸ்டர் கேமரா வாட்ச் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
இப்போ நம்ம அடுத்ததுலேருந்து நம்ம இன்னொரு நம்ம பெஸ்ட்டான காம்போவை கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம ரிவீல் பண்ணி பார்த்துடலாம்.
கொடுத்துட்ருக்கான். சரி ஓகேண்ணா, ஃபஸ்ட்டு ஒரு பெஸ்ட் காம்போ சொல்லிடுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நீங்கள் ஒரு வண்டி வச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான காம்போவை நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க.
ஓகே, சொல்லுங்கள். சரி சொல்லுங்கள், ஃபஸ்ட் எடுத்தோன்னே.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் பிராண்ட்ல 4x64 ஒரு ஆண்ட்ராய்டு ஒன்று வந்துடும்.
ஆ இது ஒன்று வந்துடுது.
இது ஒன்று வந்துடும்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா மெயினான டெம்பர் கிளாஸ் ஒன்று வந்துடும்.
இது இந்த இன்ஃபோடைன்மெண்ட்டுக்கான டெம்பர் கிளாஸா?
ஆமாம், டெம்பர்.
ஓகே. 1 2
அது பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச் ஸ்பீக்கர் பேர் ஒன்று வந்துடும்,
பேரு ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ நம்மளே மாட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம்.
ஓகே, இது ஒன்று. நெக்ஸ்ட்னா
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த வண்டிக்கு மாட்டக்கூடியவோ அந்த மாதிரி ஃப்ரேம் ஒன்று வந்துடும்.
ஓ, இதோட இன்ஃபோடைன்மெண்ட்
நீங்கள் எந்த வண்டி கொண்டு வந்தாலும் அந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி ஃப்ரேம் நம்ம கொடுத்துருவோம்.
ஃப்ரேம் ஒன்று கொடுத்துடலாம். ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன கேட்குறாங்க, இது மட்டும்தான் வருதா, ஸ்பீக்கர் மட்டும்தான் வருதா, சப்பு வர்றது இல்லையா நிறைய பேர் கேட்குறாங்களா.
ஓகே, சப்பு.
நம்ம ஃபர்ஸ்ட் காம்போல போட்டிருப்போம், ஸ்பீக்கர் மட்டும் தான் போட்டிருப்போம், சப்பு போட்டிருக்க மாட்டோம்.
ஓகே,
அவங்களுக்கு வேண்டி நம்ம சப்பு கொண்டு வந்திருக்கோம்.
சப்போர்டு கொடுத்துட்டீங்க.
8 இன்ச்சில் உங்களுக்கு டியூப் டைப்பில் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, சூப்பர்ண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வேல்டெக் பிராண்டில் ஒயரிங் கிட்டும் கொடுத்துருக்கோம்.
இதோட இப்போ நீங்கள் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒயரிங் கிட் வந்துடும்.
ஒயரிங் கிட்டும் வந்துடும்.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம கேமராவும் கொடுத்துருவோம், பேக் கேமராவும் கொடுத்துருவோம்.
பேக் கேமரா வந்துடும். ஸோ அதாவது 1 2 3 4 5 6 7 ஐட்டம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 2, இங்கே பாருங்கள் 1, இந்த சோலார் இது 3, இன்ஃபர்டைன்மெண்ட் 4, ஸ்பீக்கர் 5, உங்களுக்கு பேக் கேமரா 6, அந்த ஒயரிங் கிட் 7, சப் ஊஃபர் 8. இப்போ இதெல்லாம் நான் வந்து எனக்கு காம்போவாக எடுக்காமல் தெரியாமல் நான் மாட்டிக்கிட்டேன், தனித்தனியாக போடுறேன். எவ்வளோ ரூபா வரும்?
தனியாக போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு 16 ரூபா பட்ஜெட்டில் வந்துடும்.
16,000மா?
ஆமாம், 16,000 பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே ஓகே.
அதை பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் கம்மி பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வேண்டி நம்ம கேட்லாக்கே அடிச்சு வச்சிருக்கோம்.
ஓ ஓ, இங்கே அடிச்சு வச்சிட்டிங்களா?
இவருக்கு
அப்படியே இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இதை அப்படியே அவர்கிட்ட கொடுங்க. ஓ, 12,000 தானா?
12,000 ரூபா தான் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், Android system 9 inch 5500, frame 1000 ரூபா, டெம்பர் 400 ரூபா, கேமரா 750, ஸ்பீக்கர் ஒரு பேர் 1600. இப்போ 2 பேர் வேணாலும் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க எக்ஸ்ட்ரா.
நம்ம போனா நம்ம அதுக்கு மட்டும் தேவையான பே பண்ணாங்கன்னா போதும், போட்டுக்கலாம்.
பண்ணிடலாம். ஓகே, சப்பு வந்து பாருங்கள் 3600 ரூபா. அடுத்தது ஒயரிங் கிட்டு 1100 ரூபா, சோலார் இந்த பர்ஃப்யூம் 350, லேபர் 1700.
இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இதில் வந்துடும்.
ஸோ 16,000 ரூபா தனித்தனியாக போட்டிங்கன்னா 16,000 ரூபா வருது.
மதிப்பு உள்ளது உங்களுக்கு.
மிஸ்டர் கேமராமேன் சேனலில் போட்டிங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு இது எந்த வண்டியாக இருந்தாலும் போட்டுக்கலாமா?
நம்ம என்ன வண்டியில் போட்டு வந்தாலும் சில வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம்பஸ் டைப்பு சென்சார் வண்டியெல்லாம் வரும்.
ஓகே
அதை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே,
அதுவாக பார்த்தீங்கன்னா சில ஃப்ரேமும் மாறுற மாதிரி இருக்கும் சில வண்டிகளுக்கு.
சில வண்டிகள் ஃப்ரேம் மாறும்,
அது நம்ம என்னென்ன பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்டால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஓகே, இப்போ இந்த காம்போ கொடுக்குற மாதிரி இது என்ன குவாலிட்டி எப்படின்னா இருக்குது? இதோட குவாலிட்டி
அதான் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது தான். நம்ம என்ன ஒரு காம்போ கொடுக்குறாங்களே, குவாலிட்டி இருக்குமா இல்லாத நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் எது எடுத்தாலும் சரி நம்மக்கிட்ட 1 இயர் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
1 இயர் இப்போ நம்ம போடுறதுக்கெல்லாம் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட்.
ஆமாம், எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் தான். நீங்கள் ஆண்ட்ராய்டு எடுத்தாலும் சரி, சப் எடுத்தாலும் சரி, கேமரா எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, உங்களுக்கு 1 இயர் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம ஏஆர் கார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேண்ணே. அண்ணா, இது வந்து நான் ஒரு பேசிக்கான காருக்கு பண்ணிட்டேனே, எனக்கு கொஞ்சம் ப்ரீமியமாக பண்ணணுண்ணே. இன்னும் அடுத்த காம்போ ஏதாவது வச்சுருக்கீங்களா?
அடுத்த காம்போ இதோட பெஸ்ட்டான காம்போ இருக்கிறோம்.
ஓகே ஓகே, சொல்லுங்கண்ணா அதை பற்றி.
என்ன பார்த்துட்டீங்கன்னா இந்த நார்மல் நம்மக்கிட்ட ஆண்ட்ராய்டு தான் வருமா, சில பேர் எனக்கு 4 கேமரா வருமா 2 கேமரா வருமா கேட்டுருக்காங்க.
ஓ
அவங்களுக்கு வேண்டி நம்ம ஒரு பயங்கரமான ஒரு 360 காம்போ ஆஃபர் நம்ம பண்ணி தருக்கோம்.
Combo offer.
ஆமாம்,
Okay super. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எந்தெந்த பொருளை கொடுக்க போகிறோம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க Vignesh.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் சீரீஸில் வர்ற மோனோ பிளாஞ்சில் அந்த நாப் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்காருங்க.
ஓகே, இந்த இடத்துல இந்த ரோல் பண்ணுற மாதிரி இருக்குமே. ஓகே.
இது இப்போ தான் வந்து ட்ரெண்டிங்கில் வந்துருக்கு.
ஆ
யாரும் காம்போவில் கொடுக்கல, நம்ம தான் ஃபஸ்ட்டாக நம்ம கொடுக்க போகிறோம்.
மோனோ பிளான்ச். Okay super. அதாவது இந்த ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 360 சப்போர்ட் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 464ல் வந்துடும்.
ஓ, இது வந்து இது ஆப்பிள் கார்ப்ளே வந்துடும்.
அதுவே ஆப்பிள் கார்ப்ளே உங்களுக்கு இருக்குது, ஆப்பிள் கார்ப்ளே இருக்குது உங்களுக்கு.
Okay super. அதாவது இந்த ட்ரெண்டிங்கான இன்ஃபோடைன்மெண்ட் உங்களுக்கு ஒன்று வந்துடும். ஓகே, நான் அடுத்தது
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த வண்டிக்கு மாற்றுறீங்களோ அந்த வண்டிக்கு மாற்றுற மாதிரி ஃப்ரேம் வந்துடும்.
ஃப்ரேம். இது வந்து நீ ஃப்ரேம் எல்லாம் எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. எந்த வண்டிக்கு இன்ஃபோடைன்மெண்ட் ஃப்ரேம் வராது, நீங்கள் தனியாக தான் வாங்கி ஆகணும்.
எல்லா வண்டிக்குமே
அது இவங்க காம்போவில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்ண்ணே.
ஆமாம். அது போக பார்த்தீங்கன்னா டெம்பர் ஒன்று வந்துடும்.
இதோட இதுக்கான டெம்பரு. ஓகே,
அது பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா கிட்டு வந்துடும். உங்களுக்கு 4 கேமராவோட கிட்டு வந்துடும்.
கேமரா இது 360ஓடதா?
360 கேமராவோட கிட்டு வந்துடும். நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்.
360 கேமராவோட கிட்ட உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஓகேண்ணே, அடுத்ததுண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் ஒன்று உங்களுக்கு வந்துடும்.
ஓ, இதுலேயே ஒரு ஒயர்டு சார்ஜர் 4 பின் இருக்கிற மாதிரி கொடுத்துட்றீங்க.
அது ஆமாம், 4 பின் இருக்கு மாதிரி வந்துடும். அது போக ஒரு டாய் ஒன்று வந்துடும்.
டை சோலார் இது.
அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஐபாப் ஒன்று வந்துடும். ஒரு பேர் உங்களுக்கு 6 இன்ச் ஸ்பீக்கர் ஒன்று வந்துடும்.
ஓகே, கதவுக்கான இது. ஓ, ஜிஎஸோட 6 இன்ச் ஸ்பீக்கர்.
ஆமாம், ஜெஸ்கோவோட உங்களுக்கு
ஸோ இங்கே பாருங்கள், 1 2 3 4 5, 360 கேமரா 6, சார்ஜர் 7, இந்த ஒரு ஃப்ரேம் 8, ஒரு பர்ஃப்யூம் எக்ஸ்ட்ரா வந்துடும், 9 ஐட்டம்.
அதோட 7.
சரிண்ணே, இது வந்து தனித்தனியாக நான் வாங்குறேன் அப்படின்னா.
அதான் இது போக பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது இதில் 360ல்.
ஓ அப்படியா, இருக்கா இன்னும்?
இதை பார்த்தீங்கன்னா 360 இதோட முடிஞ்சிடாது.
ஓகே.
360% கால்குலேஷன் சொல்லுவாங்க. நம்ம 360 கரெக்டாக வியூ ஆகுற மாதிரி நம்ம கால்குலேஷன் நம்ம சிஸ்டத்தில் வந்து பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
அதையும் நம்ம கஸ்டமர்களுக்கு இதோட காம்போவாக பண்ணி கொடுத்துருவோம்.
அது தனியாக பண்ண எவ்வளோ வருங்க?
அது போக ஃபிட்டிங் லேபர் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
தனியாக பண்ண எவ்வளோ வரும்? 360 வரும்.
தனியாக பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு 27 ரூபா 30 ரூபா பட்ஜெட்டில் வந்துடும்.
அப்பா அப்பா, ஓகே.
நம்ம என்ன பட்ஜெட்டில் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஏங்க 360 இந்த இன்ஃபோடைன்மெண்ட்டோடையவா?
ஆமாம் ஆமாம்,
என்ன 360 இன்ஃபோடைன்மெண்ட்டு ஸ்பீக்கர் இது எல்லாமே சேர்த்து 22,000க்கு.
22 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் எங்கேயாவது செக் பண்ணி பார்த்துக்கலாங்க.
கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மாதிரி இந்த டைமை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம்,
இப்போ வந்து நியூ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். அதாவது 360 காம்போ பார்க்குறீங்கன்னா 22,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி காம்போ போய்க்கலாம். இல்லை எனக்கு பேசிக்காக ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் வேணும், அது 9 இன்ச்சில் வேணும்னா சப்போட உங்களுக்கு வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க இந்த மாதிரி.
கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, இதெல்லாம் ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் காம்போ முடியல ப்ரோ. இன்னும் ஒரு நமக்கு 2 காம்போ இருக்கு.
ஓ அப்படியா, போகலாம், அதுக்கு போயிடலாமா?
ஆமாம், அதே நம்ம காமிச்சிடலாம்.
ஓகே ஓகேண்ணா, அடுத்த காம்போ.
நான் அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சீட்டருக்கான ஒரு காம்போ.
ஓகே,
இப்போ நீங்கள் ஒரு 5 சீட்டர் புது வண்டி எடுத்தாலும் சரி, யூசேஜ் வண்டி எடுத்தாலும் சரி, ஒரு புதுசாக எல்லா பொருளையும் மாத்திர மாதிரி இருந்தாலும் இந்த காம்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு A to Z ஒரு வண்டிக்கு என்ன தேவைப்படுது எல்லாமே இந்த காம்போல வந்துடும்.
காம்போவில் வந்துடும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம லாஸ்ட்டு பார்த்த காம்போவும் சரி, முன்னாடி பார்த்த காம்போவும் சரி, எதுவுமே இதில் ரிப்பீட் ஆகிற மாதிரி தெரியல.
ஆமாம்,
இது கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இதில் அதை பார்த்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்போல இருக்கிறது இதில் இருக்காது.
ஆ
இப்போ நான் பார்த்துருப்போம். இப்போ அந்த காம்போல காமிச்சிருக்கோம், 360க்கு வேற ஏதாவது காமிச்சிருப்பேன்.
ஓகே ஓகே
அதே மாதிரி தான் இதுல வர்றது அதுல வர்றது அதுல வர்றது இதுல இருக்காது.
ஓகே.
எல்லாமே புதுசு புதுசாக தான் இருக்கு நம்ம கிட்ட.
ஏங்க அதாவது பிராண்ட் இருக்காதுன்னு சொல்ல வரலைங்க, அந்த ப்ராடக்ட்டே இங்கே இருக்காது. இப்போ 360 360 இருக்காது. ஆனால் இதுக்கு பதிலாக இங்கே ஒரு புதுசான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டெல்லாம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கீங்க இதில்.
எல்லாம் புதுசா இருக்கு. நம்ம என்னென்ன பார்த்துருக்கலாம் ப்ரோ.
ஓகே, சொல்லுங்கண்ணா இதில். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல பார்த்தீங்கன்னா நம்ம அதான் எவ்வளோ மாற்ற வண்டிகளுக்கு எந்தெந்த வண்டி மாற்றமோ அந்த வண்டிக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்துடும்.
ஃப்ரேம் ஒன்று கொடுத்துட்றோம். ஓகே
அது பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சில் இதில் உங்களுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் ஆண்ட்ராய்டு ஒன்று வந்துடும்.
ஓகே,
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HD camera ஒன்று வந்துடும்.
HD camera ஒன்று கொடுத்துட்றீங்க. ஓகே, சூப்பரு.
அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ன் ஒன்று வந்துடும்.
ஹார்ன் இதுலேயே வந்துடுறீங்களா?
ஹார்ன் வந்துடும்.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் ஸ்பீக்கர் ஒரு பேர் வந்துடும்.
ஒரு பேர் வந்துடும் இதில்.
ஆமாம்.
6 இன்ச் ஸ்பீக்கரு ஒரு பேர். ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா சன் ஃபிலிமு உங்களுக்கு RTO norms படி நம்ம இருக்கு.
ஓ, இதுவுமே வருதா? okay.
பார்த்தீங்கன்னா இது கார்வேர் கம்பெனி ஃபிலிமும் நம்ம 1 இயர் வாரண்டி கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுக்கு மட்டும் இல்லைங்க, வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி கொடுத்துட்றோம்.
எல்லாத்துக்கும் 1 இயர் வாரண்டி கூட சன் ஃபிலிமுக்கும் நம்ம வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இதில் பாருங்கள், இதை நாம் படி உங்களுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை எந்த மாதிரி வேணாலும்.
இதெல்லாம் நாம்ஸ் படி இருக்கு. 50% வரைக்கும் இருக்கு. கஸ்டமரோட சாய்ஸ் தான்.
ஓகே,
நம்ம நாம்ஸ் படி வச்சிருக்கோம். கஸ்டமர் என்ன சூஸ் பண்றாங்களோ அதெல்லாம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்,
இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் நாம் படி வேணா இங்கே இருக்குது உங்களுக்கு.
நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
வேறு வேறு தான் போடுறோம், பிராண்டு தான். ஓகே, இது ஒன்று கொடுத்துட்றோம். அடுத்து என்ன?
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சீட் கவர்.
ஓ
சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் கிடையாது.
ஓகே,
நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க என்ன கலர் வேணுமோ.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ என்ன டிசைன் வேணுமோ அதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
Okay, super.
அது பாருங்க, இந்த டிசைன் நம்ம கேட்லாக்கும் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த டிசைன் நீங்கள் காமிக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம உங்களுக்கு தேவையான பண்ணி கொடுத்துருவோம்.
இதில் சீட் கவர் இன்க்ளூட் ஆயிரும்.
இன்க்ளூடட் ஆயிரும்.
எனக்கு தெரிஞ்சு நான் தனியாக போட்டதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு 10,000 வந்துச்சுங்க. சீட் கவர் மட்டும் நான் போடுறதுக்கு சொல்கிறேன்.
ஆமாம் ப்ரோ.
இந்த காம்போ எப்படின்னு எனக்கு தெரியல, ஒரு விஷயம் கேட்டுடலாம். அதையும் சீட் கவர் போட்டுடுறோம். அடுத்தது என்ன?
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஃப்ளோர் மேட்டு.
ஓ, ஃப்ளோர் மேட் இதுலேயே பண்ணிருக்கு.
ஆமாம், இது நம்ம ஃப்ளோர் மேட்டு பிவிசி மேட்டு தான்.
இது ரெக்ஸின் மேட் அது.
பார்த்தீங்கன்னா இது வந்து 9.5.
ஓ ஓ ஓ
இது பார்த்தீங்கன்னா 1 mm திக்னஸில் இருக்கும். இது பார்த்து கஸ்டமர் பிடிச்சி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்லா திக்னஸாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே.
அது ஒன்று வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடிஸ் மேட் ஒன்று வந்துடும்.
நூடுல்ஸ் மேட் கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஓகே
நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வேணுங்கிற கலர் நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, நூடுல்ஸ் மேட்டு இதில் வந்துடும். ஸோ பல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஹாரன் வந்துடும், ஒரு கேமரா வந்துடும், 9 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட்டு, 2 ஸ்பீக்கரு, உங்களுக்கு சீட் சன் ஃபிலிம்ஸ் இதுலேயே உங்களுக்கு ஆட் ஆயிரும், ஃப்ளோர் மேட் வந்துடுது. அடுத்தது உங்களுக்கு சீட் கவர்ஸ் என்ன ஸ்டைலில் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம், என்ன கலர்ஸில் வேணுமோ போட்டுக்கலாம்.
சீட் கவர் வந்துடும், போட்டுக்கலாம்.
ஸ்க்ரீன் ப்ரொடெக்ட் வந்துடும், ஃப்ரேம் வந்துடும்.
அது போக
இது எல்லாமே சேர்த்து தனியாக போட்டால் எவ்வளோ வரும்?
தனியாக போட்டோன்னா உங்களுக்கு வந்து போட்டு பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா வருது.
23,000.
23,000 ரூபா காம்போவை
சீட் கவரே 10,000 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். ஓகே, 23,000 ரூபா வருது.
23,000 ரூபா காம்போவை நம்ம வெறும் 19,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
19,000க்கு.
90,000 பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இதில் இந்த ஃபிட்டிங் சார்ஜஸ்.
எல்லாமே இன்க்ளூடாக வந்துடும். உங்களுக்கு ஃபிட்டிங் சார்ஜ்லேருந்து எல்லாமே இன்க்ளூடாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ ஓகே, இது வந்து 5 சீட்டருக்கு பண்ணுறோம்.
5 சீட்டர்களுக்கு மட்டும்.
இல்லை, நான் வந்து 7 சீட் வச்சுருக்கேன்.
அவங்களுக்கு நம்ம தனி காம்போ வச்சிருக்கோம்.
அது காம்பா வச்சுருக்கோமா?
அதுக்கும் நம்ம கரெக்டாக காம்போ இருக்கு.
Okay okay, super.
அவங்களுக்கு இருக்கு. நம்ம எது வந்து வந்தாலும் நம்ம இல்லைன்னு சொல்றது இல்லை.
ஓகே, அது
எல்லாத்துக்கும் நம்ம வந்து கூட ஒரு காம்போ ஆஃபரோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, அப்போ அதை பார்க்கலாங்களா அடுத்தது?
அதையும் பார்த்துடலாம் ப்ரோ.
ஓகே, ஓகேண்ணா, அடுத்தது 7 சீட்டருக்கான ஒரு காம்போ சொல்லுங்கண்ணா.
7 சீட்டருக்கான காம்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சொல்லுங்கண்ணா அதை பற்றி.
அதுபோக பார்த்தீங்கன்னா வேல்டெக் பிராண்டில் TS7ல 4 to 64ல உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு வந்துடும். இப்போ என்ன வண்டிக்கு மாட்டுறீங்களோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்துடும்.
ஓகே, இங்கே பாருங்க, அதோட ஃப்ரேம் ஆஸ் யூஷுவல் கொடுத்துட்றீங்க.
அதுபோக பார்த்தீங்கன்னா டம்பர் கிளாஸ் ஒன்று வந்துடும்.
ஆஸ் யூஷுவல் இதுவும் வந்துடும். ஓகே,
அது பார்த்தீங்கன்னா உங்கள் மூவிங் கேமரா.
மூவிங் கேமரா என்ன பண்ணால்?
மூவிங் கேமரா இப்போ நீங்கள் ஸ்டேரிங்கை திருப்பும் போது அந்த கேமரா உங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு ரைட் சைடில் திருப்பினாலும் ரைட் சைடில் மூவிங் ஆகும், லெஃப்ட் சைடில் திருப்பினாலும் ரைட் சைடில் மூவிங் ஆகும்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி ஒரு கேமரா ஒன்று வந்துடும்.
ஓகே, அந்த மாதிரி இது நம்ம 5 சீட்டருக்கு போடலாம்ல?
ஓ, 5 சீட்டருக்கும் போட்டுக்கலாம், 7 சீட்டருக்கும் 7 சீட்டருக்கு நம்ம வரும், எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம்.
இது இந்த காம்போவில் 7 seater. Okay okay, மூவிங் கேமரா,
அது பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜரு.
ஒரு ஒயரிங் சார்ஜர், அந்த 4 wire.
அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம கோயசல் ஸ்பீக்கர் கொடுக்குறது இது காம்பனண்ட் ஸ்பீக்கர்ஸ்.
Okay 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 okay, component
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூட்டர் 2 டியூட்டர் வந்துடும். அது போக வித்துட்டு ஆம்ப் மாதிரி ஒன்று வரும்.
ஓகே
ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் கிடைக்காது. இந்த காம்பனண்ட் ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா நல்ல பேஸ் எஃபெக்ட் இந்த ஸ்பீக்கரில் கிடக்கும். நம்ம இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா நம்ம காம்பனண்ட் ஸ்பீக்கர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம். 2 ஸ்பீக்கர் வந்துடும். அது இல்லாமல்
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா சன்ஃபிலிம் கொடுக்குறோம்.
சன்ஃபிலிம், அதாவது நாம் அப்பா பார்த்த மாதிரியே தான் நாம் படி இருக்குது, நம்ம என்ன வேணால் போட்டுக்கலாம்.
சன்ஃபிலிமு அதே மாதிரி தான்.
ஒன்று
அதே மாதிரி 7 சீட்டர்களுக்கான சீட் கவரும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சீட் கவர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதை வேணால் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
நம்ம எந்த மெட்டீரியலாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட்டும் வந்துடும்,
ஃபுல் மேட்டும் வந்துடும் உங்களுக்கு, நூடுல்ஸ் மேட்டும் வந்துடும்.
நூடுல்ஸ் மேட்டும் உங்களுக்கு வந்துடும்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் மூவிங் கேமரா, அந்த கேமரா, இந்த கேமரான்னு போகும்போது எப்படி இருந்தாலும் ஒரு 40 ரூபா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது தனித்தனியாக போனால்.
இருக்கு ப்ரோ.
நான் ஏன் கேஸுங்க, நான் போட்ட வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ப்ரோ நம்ம காம்போ கொடுக்காததுக்கு முன்னாடி இது கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா 36,500 நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்.
36. ஓகே, கிட்டத்தட்ட வந்துருச்சு.
ஆமாம், இப்போ நம்ம இந்த காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா 32,000 நம்ம கொடுத்துடலாம் ப்ரோ.
32,000, 32,000 ரூபாய்க்கு பார்த்துக்கோங்க எத்தனை விஷயங்கள்னு.
32,000 கொடுத்துடலாம்.
இதெல்லாம் தனித்தனியாக போட்டிங்கனாலே எனக்கு தெரிஞ்சு தேறிடும் கார், அவ்வளோ காசு வரும். ஸோ இந்த காம்போவும் நம்ம வச்சுருக்கோம்.
இந்த காம்போ வச்சிருக்கோம்.
இது 5 சீட் இருக்கு இல்லைங்க, 7 சீட்டர் காம்போ.
7 சீட்டருக்கு கொடுத்துட்ருக்கோம்.
அதை ஃபஸ்ட்டு முடிச்சுக்கோங்க. 5 சீட்டர் வேறு, 7 சீட்டருக்கு தனியாக அதிகமாக எல்லாமே இருக்கும். ஸோ அதையுமே நம்ம பண்ணிடுறோம்.
பண்ணிடுறோம் ப்ரோ.
ஓகேண்ணா. ஸோ எனக்கு என்னென்னா இப்போ இவ்வளோ காம்போ சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
எல்லாம் கண்டிப்பாக நம்ம கஸ்டமருக்கு வேண்டி தான் பண்ணிருக்குது. கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் ஒவ்வொரு காம்போவாக சொல்லியிருப்போம். அந்த ஒவ்வொரு காம்போவோட ஸ்க்ரீன்ஷாட்டை தயவு செஞ்சு அப்படியே எடுத்து இவர் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம கண்டிப்பாக பண்ணிடுறோம்.
அவர் கரெக்டாக சொல்லிடுவார். First combo, second combo, third combo, fourth combo, இது எல்லாத்தையும் ப்ராப்பராக கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களே கிளியராக டீட்டெயில் கொடுத்துருவாங்க. எந்த ஊராக இருந்தாலும் இந்த பொருள் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இங்கே வாங்க. எவ்வளோ நேரம் ஆகும் இதை மாட்டி இதெல்லாம் மாட்டி தரத்துக்கு?
நான் இதெல்லாம் வந்தீங்கன்னா ஏன்னா ஃபுல் ஒர்க் இருக்குது, சீட் கவர்லேருந்து எல்லா ஒர்க் இருக்குது.
ஆ,
நீங்கள் காலையில் வந்துட்டீங்கன்னா ஒரு ஈவினிங் நீங்கள் 4 மணி இந்த மாதிரி ஒரு 5 மணிக்குள்ள எடுத்துக்கலாம்.
அப்படி ஒரு நாள் தான்.
ஒரு நாள் தான்.
ஓகே, ஒன் டேல. அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த ஃபஸ்ட் காம்போ அந்த ஸ்பீக்கர் அது மட்டும்னா எனக்கு தெரிஞ்சு ஆஃப் டேல முடிஞ்சிடும்னு நினைக்கிறேங்க.
அது ஆஃப் டே கூட ஆகாது. ஸ்பீக்கர் மட்டும் நீங்கள் 1 ஹவரில் எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுத்துடலாம். இந்த சீட் கவர்ஸு சன் ஃபிலிம்னு போகும்போது கொஞ்சம் டைம் ஆகும்.
சீட் கவர்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் டைமிங்.
ஓகேண்ணே, மிஸ்டர் கேமராமேன் சேனலை பார்த்துட்டு வருவாங்க. இதில் ஆஃபர் கேட்கறதுக்கு என்னாலே முடியாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஆஃபரில் தான் இத்தனையுமே கொடுத்துருக்கீங்க.
ஆஃபர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஏன் என்ன கேட்குறேன்னா பெஸ்ட்டாக சூப்பராக எந்த இஷ்யூ காரில் வராத மாதிரி எல்லா ஒயரிங் பண்ணி கொடுத்துருங்க, உங்களுக்கு
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அப்படி வந்தாலும் நம்ம சரி பண்ணியும் கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம என்னென்ன கஸ்டமர் நீங்கள் வரும்போது எப்படி ஒரு பொருள் வாங்கும்போது எப்படி வர்றீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஒரு எனக்கு எது சரியில்லை அப்படின்னு சொன்னாலும் ரெஸ்பான்ஸோட உங்களுக்கு நல்லபடியாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவோம்.
இதில் முக்கியமான விஷயம் குவாலிட்டின்னு பார்க்கும்போது 1 இயர் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருவாங்கன்னா சிறப்பாக அமைச்சிருங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்களும் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. அப்போ தான் நீங்கள் ப்ராப்பராக இந்த இடத்துக்கு வந்து இந்த காம்போ வாங்க முடியும். AR seat covers லாரிப்பேட்டையில் இருக்குது இந்த கடை. Thank you so much. தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே.